அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சத்திய நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்களை எழுப்பினீர், உம்முடைய சத்திய கூடாரத்திற்குள் எங்களை அழைத்தீர். உம்முடைய பாதத்தில் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளின் காலையின் உதயத்தை காண்பதற்கு கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து அவர் சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் சத்திய வசனங்களை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த தியானத்தின் ஆசீர்வாதம் நம்மில் அநேகருக்கு பலத்த கிருபையை கொடுத்து கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம். இந்த நாளின் செய்தி என்னவென்றால், உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வாக்கியம் சொல்லுகிறது. நாம் எல்லோருமே பாவ கட்டுக்குள் கட்டப்பட்டு இருக்கிறோம். பாவங்கள் சூழ்ந்த வாழ்க்கையில்தான் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லுகிறது. சிலருக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்கலாம், அநேகருக்கு இந்த நாள் நல்ல நாளாக இல்லாமலும் இருக்கலாம். அதாவது கெட்டது என்று நான் சொல்ல வரவில்லை. நாம் நினைக்கிற காரியங்கள் கைகூடி வராமல் போகலாம். நாம் சந்திக்கின்ற சந்திப்புகள் நமக்கு துக்கத்தை விளைவிக்கலாம். நாம் நினைத்தது நமக்கு நடக்காமல் இருக்கலாம். எனவே அது நல்ல நாள் இல்லை என்று நான் சொல்லுகிறேன். ஆனால் இந்த நாளில் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலும் சரி, கடந்து வந்த வாழ்க்கையிலும் சரி, நாம் எத்தனையோ தவறுகள் செய்வதற்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம். எத்தனையோ தவறுகளிலிருந்து மீண்டு விடுதலை பெற்று வந்திருக்கிறோம். இந்த தவறுகளிலிருந்து மீண்டும் விடுதலை பெற்று வந்து மீண்டும் அந்த பழைய வாழ்க்கைக்கு நாம் திரும்பி செல்லக்கூடாமல் இருப்பதுதான் தேவன் நம்மை பாதுகாக்கக்கூடிய குணம்.
அப்படி என்றால் தேவன் நம்மை பாதுகாக்கக்கூடிய குணம் எது என்பது, நாம் பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு ஒரு புது வாழ்க்கையை, ஒரு நல் வாழ்க்கையை துவக்கி தேவனை சார்ந்து ஜீவிக்கும்போது அவர் நம்முடைய எல்லா குணங்களையும் பழைய குணங்களையும் மன்னித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே மனம் திரும்பி குணப்படக்கூடாத ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் பாவங்களை அறிக்கையிட்டால், தவறுகளை அறிக்கையிட்டால், குற்றங்களை அறிக்கையிட்டால் அந்த பாவங்களை அவர் மன்னித்து அவைகளுக்கு கிருபை செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் திரும்பும்போது எந்தவித பாவங்களானாலும் சரி, அவைகளை ஆண்டவர் மன்னிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையில் நாம் தேவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கை அனுதின ஜீவிதத்திலே நமக்கு எந்த பலத்தை கொடுக்கிறது என்பதை சற்று யோசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை நாம் சற்று ஆழமாக வாசிப்போம் என்றால் அதில் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனது உருகுவார், நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்திருக்கிறார். பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், தவறுகளை அறிக்கையிட்டால், தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நிரு நினைத்தால் தேவ சமூகத்தில் நாம் நம்மை அவருக்கு சாட்சியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கும் பட்சத்தில் நம்முடைய பழைய நினைவுகள், பழைய பலவீனங்கள், பழைய துக்கங்கள், பழைய பாவங்கள், பழைய அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் மன்னித்து அதற்கு கிருபை அளிக்க அவர் மனம் பொருந்துகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் திரும்பக்கூடிய ஒரு உணர்வு நம்முடைய வாழ்க்கையில் எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன். உன் மீறுதல்கள் மேகத்தைப் போலவும் உன் பாவங்கள் கார்மேகத்தைப் போலவும் அகற்றப்பட்டு விடும் என்று சொல்லுகிறார். நான் தவறு செய்து விட்டேன் என்ற பாரத்தோடு நீங்கள் இருக்க வேண்டாம். முதலாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை திட்டமாக உணர்த்தி கொள்ள வேண்டும். நம் தேவன் சொல்லுகிறார், எந்த பாவத்தை ஆனாலும் நான் மன்னிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நாம் ஒன்றை நிலையாக வைத்திருக்க வேண்டும். அது என்னவென்றால் நம்முடைய இருதயம். ஒருவேளை இருதயம் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டலாம், நம்முடைய பாவங்களை அது உணர்த்தி கொண்டே இருக்கலாம். ஆனாலும் அந்த உணர்த்துதலும் அந்த சுட்டி காட்டக்கூடிய குணமும் நம்ம இருதயத்தில் இருக்க வேண்டாம். அதை ஒரு பெரிய பாரமாக எண்ணி நாம் கவலைப்பட வேண்டாம். அவைகளை எல்லாவற்றையும் நாம் அப்புறப்படுத்திவிட்டு, அந்த நினைவுகளை நாம் மறந்துவிட்டு தேவ சமூகத்தில் மன்னிப்பு கோருகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுவேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தண்டனை கொடுக்கக்கூடியவர் அவர். அவரே நம்முடைய பாவங்களை நினையாமல் இருப்பேன், உன் மீறுதல்களை மன்னிப்பேன் என்று சொல்லும்போது நம்முடைய இருதயம் ஏன் அதை குறித்து சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும்? இந்த பாரமான இருதயத்தை நீங்கள் லகுவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த இருதயத்தை நாம் லகுவாக்கி எந்தவித வீணான கவலைகளையும் இந்த இருதயத்திலே வைத்து கொள்ள வேண்டாம். எந்தவித பாரமான செயல்கள் இருக்கும் என்றால் அதை குறித்து சிந்திக்க வேண்டாம். அந்த சிந்தனையை நாம் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு சமயம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெத்தானியா கிராமத்தில் உள்ள லாசருடைய வீட்டிற்கு செல்லும்போது அவர் அந்த இல்லத்திற்குள் நுழைகிறார். ஆண்டவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டார் என்று அறிந்த அவள் அவளுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறார். பணிவிடை செய்ய ஆரம்பிக்கும்போது அவளுடைய சகோதரி மரியாள் அவளுக்கு உதவி செய்யாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து வார்த்தைகளை கேட்கிறார். மார்த்தாளுக்கோ ஒரு துக்கம். ஆண்டவரே, நான் ஒருத்தியாய் பணி செய்து கொண்டிருக்க என் சகோதரி எனக்கு வந்து உதவி செய்யலாமே என்று ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறாள். ஆண்டவர் சொல்லுகிறார், மரியாளே, மார்த்தாளே, நீங்கள் இருவருமே ஒரு சகோதரிகள். ஆனால் ஒருத்தி என்னை முக்கியமாக கருதுகிறாள். நீ எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று நினைத்து உலக காரியங்களை குறித்து நீ கவலைப்படுகிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கினை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லுகிறார். நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து துக்கப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், பலவீனப்படுகிறோம். இந்த எண்ணங்களை நம்ம இருதயத்தை விட்டு முற்றிலும் அகற்ற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த இருதயம் ஒன்றை குறித்து சிந்தித்தால் அது மிகவும் நமக்கு பலவீனத்தை கொடுக்கும் என்பதை நாம் சற்று உணர வேண்டும். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன என்பதை சற்று நாம் யோசித்து பார்த்தால், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாவங்களை மறைப்பது தேவனுக்கு உகந்தது அல்ல என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே எந்தவித சுமையாக இருந்தாலும் அந்த சுமைகளை தேவ சமூகத்தில் இறக்கி வைத்துவிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தேவன் மன்னிக்கிறவருக்கு தயபரித்தவர் என்று சொல்லும்போது அந்த பாவ சுமைகளை நாம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் பெருமையாக வைத்திருக்க வேண்டும்? அதை இறக்கி வைக்காமல் இன்னும் அந்த பாரத்தை ஏன் நாம் சுமந்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் வாசிக்கும்போது, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? நியாய பிரமாணத்தினாலேயா? அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. ஆதலால் மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், தேவன் புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவோ என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இருக்கிறோம், அது உண்மை. ஆனால் அந்த பாவங்களின் பலன் நம்மை தண்டிக்கும் என்று நம்முடைய இருதயம் சொல்லுமென்றால் அதை நாம் சற்று அப்புறப்படுத்த வேண்டும். ஏனென்றால் பாவ மன்னிப்பு கோருவதற்கு, பாவத்தை விட்டு விலகுவதற்கு சத்துரு நம்மை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டான். மன்னிப்பு கேட்டுவிட்டால் நாம் மீண்டும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படுவோம் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகி நன்னிலை அடையும் போது அவன் தோற்றுவிடுவான் என்பதும் அவனுக்கு நன்றாக தெரியும். எனவே எந்த நிலையிலும் நாம் பாவத்தை விட்டு விலகுவதற்கோ அல்லது பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று மன்னிப்பு கோருவதற்கோ அவன் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவைகளிலிருந்து நாம் நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் சொல்ல வேண்டும். பாவம் நம்மை எல்லா நிலைகளிலும் நம்மை அழிக்கத்தான் செய்யுமே தவிர பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவமும் நம்மிலே காணப்பட முடியாது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். ஐந்தா ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு இரண்டாவது வசனம் சொல்லுகிற சத்தியம் என்ன? அவர் சொல்லுகிறார், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. அன்பு பிள்ளைகளே, எல்லாவற்றையும் நாம் அறிவோம். அறிந்தாலும் அதை நினைத்து நினைத்து நாம் கவலைப்பட வேண்டாம். இருதயம் என்பது பல நினைவுகளை உள்ளாக்கி நம்மை குழப்பும். சில நேரங்களில் நாம் நல்லவர்களாக நடக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெறும்போது அது எதிராளி அனுமதிக்க மாட்டான். அதை எதிராளி அனுமதிக்க மாட்டான். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்பதை நாம் அறிந்தாலும் அந்த நன்மையை செய்வதற்கு எதிராளி நம்மை விடமாட்டான். ஏனென்றால் அவன்தான் இந்த லோகத்தின் அதிபதி. அவனுக்குள்ளாக நாம் கட்டுப்பட வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நிலைகளை நாம் முற்றிலும் நாம் அகற்ற வேண்டுமென்றால் இருதயத்தின் நினைவுகளிலே நாம் நம்மை ஒரு நாள் ஒப்பு கொடுக்காதபடி நம்முடைய இருதயம் சுத்தமாக பாவமற கழுவப்பட்டதாக காணப்பட வேண்டும். அது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷர் செய்த சகல பாவங்களும் அவர்கள் தூஷித்த சகல தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் என்றுதான் மார்க்கு மூன்று இருபத்தி எட்டு சொல்லுகிறது. எனவே நீங்கள் குணப்பட வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் இருதயத்தின் நினைவுகளை, பாவ உணர்வுகளை உங்களை விட்டு எடுத்து போடும்படி தேவ சகாயத்தை நாடி என்றென்றைக்கும் நம்முடைய நினைவுகள் நன்மையானவைகளையே பற்றி ஜீவிக்க அவர் சமூகம் சேருவோமா? வாருங்கள், ஜெபிப்போம். எந்தவித பாவங்கள் ஆனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் இருதயத்தை அதாவது துக்கத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டாம். பாவங்களை மன்னிக்கிறவர் உங்கள் அருகில் நிற்கிறார். உங்கள் வலதுபுறத்திலோ இடதுபுறத்திலோ அவர் நின்று கொண்டு உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் ஆண்டவரை நீங்கள் முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நம்ம தேவன் சொல்லுகிறார். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட தேவனோடு நாம் இருந்து நம்முடைய இருதயத்தின் சுத்தத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுப்போம். பாவமற கழுவப்படுவோம். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளோடு எங்களை இந்த நாளில் அழைத்து வந்தீர். ஆண்டவரே, நாங்கள் பாவத்திலிருந்து குணப்பட உம்முடைய சமூகத்தில் சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் அறிக்கையிட்டு மீட்பை பெறுவதற்கு உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இருதயத்தை சுத்திகரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர். இருதயத்தின் துக்கம் ஆண்டவர் எங்களை மீண்டும் மீண்டும் பாவ வாழ்க்கையில் இழுத்து செல்லாதபடி நாங்கள் பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகளாக உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று எங்களை முற்றிலும் கழுவி சுத்திகரியும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவமற்ற இருதயத்தை சிருஷ்டியும் ஆண்டவரே. பாவ நினைவுகள் அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவரை மீண்டும் மீண்டும் தாக்கி விடாதபடி என் தேவன் அவர்கள் இருதயத்தை ஒருநிலைப்படுத்தி காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.